சவுத் இந்தியன் சினிமா இண்டஸ்ட்ரியில மூணு டீகேட்ஸ்க்கு மேல சக்சஸ்ஃபுல் டைரக்டரா இருக்கவர் தான் பி.வாசு. இவருடைய டைரக்ஷன்ல தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் இந்த நாலு லாங்குவேஜஸ்லயுமே நிறைய சூப்பர் ஹிட் மூவிஸ் உருவாகி இருக்கு. நிறைய கமர்ஷியல் மூவிஸையும் இவர் உருவாக்கி இருக்காரு. இவருடைய டைரக்ஷன்ல ஆல்மோஸ்ட் எல்லா டாப் ஹீரோஸ் அண்ட் ஹீரோயின்ஸுமே நடிச்சிருக்காங்க. ஆனா ஒரே ஒரு ஹீரோ தவிர்த்து அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா உலகநாயகன் கமல் ஹாசன். ஆனா பி வாசுவோட டைரக்ஷன்ல உலகநாயகன் கமல் ஹாசன் ஒரு திரைப்படத்துல நடிக்க இருந்துச்சா, அந்த படத்தை பத்தி சமீபத்துல பி.வாசு பேசியிருந்தாரு. அதுல அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னு பாத்தீங்கன்னா, தசாவதாரம் படம் உருவானப்பவே நான் என்னுடைய ஒரு ஸ்கிரிப்டை கமல்ஹாசனுக்கு காமிச்சேன். அது அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. நடிக்கிறதுக்காகவும் அவர் ஒத்துக்கிட்டாரு. ஆனா என்னோட அந்த ஸ்டோரியில மொத்தம் மூணு ரோல்ஸ் இருந்துச்சு. தசாவதாரம்ல ஏற்கனவே அவர் பத்து ரோல்ஸ் நடிச்சிருக்காரு. அதை தொடர்ந்து மறுபடியும் மூணு ரோல்ஸ் இருக்கக்கூடிய ஒரு படத்துல நடிக்க வேண்டாம்னு அவர் நினைச்சாரு. அதனால தான் அந்த திரைப்படம் டிஸ்கண்டினியூ ஆயிடுச்சு. ஆனா மறுபடியும் இந்த ஸ்கிரிப்டோட அவரை நான் அப்ரோச் பண்ண போறேன். கூடிய விரைவில் எங்க ரெண்டு பேரோட காம்பினேஷன்ல ஒரு தமிழ் மூவி உருவாக போகுதுன்னு பி.வாசு சொல்லியிருக்காரு. சோ பி வாசுவோட டைரக்ஷன்ல கூடிய விரைவில் கமல் ஹாசன் ஒரு திரைப்படத்தை நடிக்க போறாரா இல்லையா அப்படிங்கறத காத்திருந்து பார்க்கலாம்.